வாஸ்து என்பது அடிப்படையில் ஒரு பெரிய விஞ்ஞானம், ஒரு சயின்ஸு. எனர்ஜி இல்லாமல், அதாவது எனர்ஜி நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குற ஒரு வீடு நமக்கு இருந்தால் நிச்சயமாக அங்கே அனைத்து வசதிகளும் வரும், செல்வமும் வரும், பொருளாதார வளர்ச்சியும் வரும், நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், எல்லாமே வரும். அப்போ அடிப்படையில் வாஸ்துப்படி வீடு இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. வாஸ்து என்பது ஏதோ ஏனோ தானோன்னு சொல்கிற ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. வாழ்வின் ஆதாரமாக இருப்பது வாஸ்து. புரியுதுங்களா? வாழ்வின் ஆதாரம் எது? பணம் மட்டும் கிடையாது, நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், இப்படி பல விஷயங்கள் இருக்குதுங்க. இதெல்லாம் அடிப்படையில் இருந்தால் தான் பணம் இருந்தால் சந்தோஷமாக வாழ முடியும். வெறும் இல்லைன்னா வெறும் பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? நிம்மதியே இல்லாதவனுக்கு பணத்தை மட்டும் கொடுத்தா உடனே நிம்மதி வந்துருமா? பணத்தை வச்சு எல்லாமே வாங்க முடியும்னு நம்ம நினைக்கிற தப்பு. பணம் கிடைச்சவங்களுக்கு தான் தெரியும் பணம் இருந்தும் நிம்மதி இல்லை சார் அப்படிம்பாங்க. அப்போ அடிப்படையில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வேணும் அப்படின்னா வாஸ்துப்படி வீடு இருக்கணும். Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ அனைத்து வெற்றிகளையும் கொடுக்கும் வாஸ்து, வாஸ்து சாஸ்திரம். எல்லாருமே நமக்கு எல்லாமே அடிப்படையான தேவை உணவு, உறைவிடம் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமானது. அப்போ உறைவிடம் அப்படின்றது நமக்கு வீடு இல்லைங்களா? இந்த வீடு வந்து ஏனோ தானோன்னு இருந்துச்சுன்னா அங்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது அந்த வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும், எனர்ஜி ஃப்ளோஸ் இருக்கணும். புரியுதுங்களா? சக்தி, அது என்ன சக்தி? சக்தி எல்லா இடங்களையும் இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி ரெண்டுமே இருக்குது. அப்போது முன்னோர்கள் என்ன வகுத்தாங்க அப்படின்னா, ஒரு இருப்பிடம், நம்மளுடைய வீடு ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு விதமான எனர்ஜி ஃப்ளோ இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க அந்த காலத்தில். அப்படியெல்லாம் நல்லபடியாக வாழ்ந்து வந்தாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த பூமியுடைய அமைப்புப்படியே நார்த் ஈஸ்ட் சைடு, அதாவது வடகிழக்கு பகுதி கொஞ்சம் தாழ்ந்து தான் இருக்கும். அப்போ அந்த வடகிழக்கு பகுதி தாழ்ந்து இருக்கிறதுனால எப்பவுமே நம்மளும் வந்து நம்மளுடைய வீட்டுடைய அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி கொஞ்சம் தாழ்வாக பள்ளமாக வைப்பது தான் சிறப்பு. அங்கே வந்து ஓப்பனாக இருப்பது சிறப்பு. இது வந்து பூமியினுடைய அடிப்படையிலிருந்தே வருதுன்னு வச்சுங்க இந்த வாஸ்து சாஸ்திரம். ஸோ பூமியின் அடிப்படையிலே வருது. சவுத் வெஸ்ட் எப்பவுமே மேல் நோக்கி தான் இருக்கும், உயர்ந்து தான் இருக்கும்.
நார்த் ஈஸ்ட்டு தாழ்ந்து தான் இருக்கும். அப்போது நம்மளுடைய வீடானது எப்படி இருக்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இருட்டாகவே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நெகட்டிவ்ங்கிறது ஒரு வீடு எப்போவுமே இருட்டாகவே இருக்கும். ஓப்பன் விண்டோவே ஓப்பன் பண்ணி வைக்க மாட்டாங்க. வீட்டை விண்டோ ஓப்பன் பண்ணுறதுக்கு விண்டோ இருந்தால் தானே சார், இந்த பக்கம் சவரு இந்த பக்கம் சவரு, லைட்டை போட்டால் தான் வீட்லேயே உட்கார முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய இருக்காங்க. பாசிட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ விண்டோஸ் ஓப்பன் பண்ணி வைக்கணும், எனர்ஜி ஃப்ளோ வரணும், காற்று நல்லபடியாக போகணும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, நம்மளுடைய ஒரு வீட்டுடைய ஹார்ட் அப்படின்னா என்ன தெரியுங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி. என்ட்ரி வந்து சிறப்பாக இருக்கணும். ஒவ்வொரு திசைக்கும் உச்சம் நீச்சம்னு ரெண்டு பகுதிகள் இருக்குது. நீச்ச பகுதிகளில் நிச்சயமாக என்ட்ரி இருக்கக்கூடாது. உச்ச பகுதிகளில் கண்டிப்பாக என்ட்ரி இருக்கணும். அது என்ன சார் உச்ச நீச்சம் அப்படின்னா, கிழக்கு பகுதினா வடகிழக்கு பகுதி உங்களுக்கு உச்ச பகுதி, தென்கிழக்கு பகுதி உங்களுக்கு நீச்சம். மேற்கு பகுதினா தென்மேற்கு பகுதி வந்து உங்களுக்கு நீச்சம், தென்கிழக்கு பகுதி வந்து உங்களுக்கு உச்சம். இப்படி நாலு மூலைகளுக்கும் உச்ச நீச்ச பகுதிகள் இருக்கிறது. வடக்கு பகுதினா வடகிழக்கு பகுதியில் உங்களுக்கு உச்சம், வடமேற்கு பகுதி வந்து உங்களுக்கு நீச்சம். அதே மாதிரி தெற்கு பகுதினா தென்கிழக்கு பகுதி உச்சம், தென்மேற்கு பகுதி நீச்சம். இப்படி ஒவ்வொரு நாலு திசைகள்லையுமே உச்ச நீச்சங்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ வாஸ்து வந்து அடிப்படையில் உண்மையா சார்? முதல்ல அது விஷயம் என்னன்னு, இது ஒரு பெரிய சயின்ஸ். வாஸ்து இல்லாமல் எங்கேயுமே இல்லை. வாஸ்து இருக்குது, நம்ம வாஸ்து நம்புறது இல்லை, அதான பிரச்சனை. இப்போ நமக்கு வந்து ஒரு டைமில் வந்து ஒரு ஒரு நம்ம ஒரு லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் 20 வருஷத்தில் ஒரு 4 வீடு மாற்றி போயிருக்கோம்னா 4 வீட்லேயுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஃப்ளோ வரும், பரவாயில்ல மைண்டு நல்லா இருந்தது சார் அங்கே அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இரிட்டேட்டிங்காகவே இருக்குது, டென்ஷனாகவே இருக்கும் சார் வீட்டில் வந்து அப்படிம்பாங்க. ஒவ்வொரு இடத்தையுமே நம்ம ஒவ்வொரு விதமாக நம்ம உணர்ந்து கொண்டே தான் இருக்கிறோம். அதில் வந்து பெட்ரூம் இப்படி இருக்கணும், கிச்சன் இப்படி இருக்கணும், டாய்லெட்டு பாத்ரூம் இதெல்லாம் இப்படி இருக்கணும், இப்படி பல விஷயங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன்.
போர் இங்கே வைக்கணும், ஒரு வீட்டுக்கு வந்து கிணறு எங்கே தோண்டணுமோ, போர் எங்கே வைக்கணுமோ கரெக்டாக அந்த இடத்துல வைக்கணும். செப்டி டேங்க் எங்கே வைக்கணுமோ அங்கே இருக்கணும், படி எப்படி இருக்கணும், இப்படி பலவிதமான கணக்குகள் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு மனையை சரியான முறையில் அளந்து செவ்வகமாகவோ சதுரமாகவோ சரியான முறையில் அதனுடைய கணக்கின் அடிப்படையில் தான் வீடு கட்டணும். வீடுன்றது என்னமோ சாதாரணமாக ஏனோதானான்னு ஒன்று கட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தால் மட்டும் அங்கே எனர்ஜி வராது. ஏன்னா மனிதன் மனம்தான் மனிதனை ஆளுகிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு மனிதனுடைய ஆளுமை என்பது அவனுடைய மனம். மனதுக்கு ஆளுமை வேணும்னா அங்கே ஒரு எனர்ஜி வேணும். அந்த இருக்கிற இடத்துல ஒரு எனர்ஜி வேணும், எனர்ஜி ஃப்ளோ இருக்கும். அந்த எனர்ஜி ஃப்ளோக்கு இந்த மனசுக்கு கரெக்டாக இருக்கும் பொழுது தான் அங்கே பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இல்லைன்னா அங்கே இவனுக்கு மண்டை ஒன்றுமே இருக்காது, மந்தமாக தான் இருக்கும். அப்போ வாஸ்துப்படி உங்களுடைய வீட்டை சரியான முறையில் கட்டுங்கள். இல்லை சார் கட்டியாச்சு சார், 20 வருஷம் ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு, ஒன்றுமே பலனே இல்லை சார் அப்படின்னா ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை அணுகி நீங்கள் இது சரியா இல்லையா, இப்போ கரெக்டாக இருக்குங்களா இல்லையா, என்ன பண்ணலாம் அப்படின்னு கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.